நான் ஒரு அதிகாரம் சொல்லிட்டு, மல்கியா அதிகாரம் நாலாவது ரெண்டாவது வசனத்தை வாசிங்க.
ஆனாலும் என் நாமத்திற்குப் பயந்திருக்கிற உங்கள்மேல் நீதியின் சூரியன் உதிக்கும். அதின் செட்டைகளின் கீழ் ஆரோக்கியம் இருக்கும். நீங்கள் வெளியே புறப்பட்டுப்போய் கொழுத்த கன்றுகளைப்போல் வளருவீர்கள்.
அதேதான், நான் பலவீனம் இல்லாத போது ஆண்டு சொன்ன வார்த்தை, உதய சூரியனா இருக்கிறேன்னு சொன்னாரு. உன் மேல உதய சூரியனா இருக்கிறேன்பா, நீ கவலைப்படாதே, கழுகு போல நான் பறந்து பறப்ப நீ அப்படின்னு சொன்னாரு.
ஆமென்.
சொல்லும் போது எனக்குள்ள ஒரு மகிழ்ச்சி. அந்த வார்த்தைகள் சொல்லும் போது சந்தோஷப்பட்டேன். இன்னைக்கு வரும்போது கூட எனக்கு சர்ச்சுக்கு வந்தோன்னே எனக்கு சந்தோஷமா இருக்கு. ஏன்னே தெரியல, எனக்கு சிரிச்சுக்கினே இருந்தான். ஏன் பண்ண கேட்குறாரு, ஏன்டா சிரிச்சிக்கினே இருக்கிறேன்னு. எனக்கே தெரியல, சிரிச்சுனே இருக்கிறேன். எனக்குள்ள ஒரு சந்தோஷம். நினச்சி நினச்சி சிரிக்கிறேன், ஏன்னே தெரியல. ஆண்டவர் என்னை சிரிக்க வச்சுன்னுக்கிறாரு.
ஆமென். ஹல்லேலூயா.
எனக்கு எங்கள் அப்பா கூட போனேன், எனக்குள்ள எனக்கு சந்தோஷம். அங்கே கூட போய் எனக்கு சிரிப்பு தாங்க முடியாத நான் சிரிச்சுன்னு கிடக்குறேன். ஏதோ நினச்சி சிரிச்சுன்னு கிடக்குறேன். ஏதோ ஏதோ எண்ணம் இருக்குது நமக்குள்ள. ஆண்டவர் என்ன என்ன பண்ணுறாரு, சிரிக்க வைக்கிறாரு. ஏசுப்பா ஏசாப்பா ஏசாப்பா பற்றி தான் நினைப்பேன். ஆனால் வந்து கெட்ட எண்ணங்களை அவன் கொண்டு வரான் சாத்தான். அதுக்கும் நான் எனக்கு ஃபீல் பண்ணதில்ல. ஒரு நாள் இல்லை உனக்கு ஒரு நாள் முடி கொட்டாதுன்னு சொல்லிட்டு நான் சந்தோஷப்படுவேன். ஏன்னா நம்ம சந்தோஷப்படுற ஆண்டவர் வந்து சந்தோஷப்படுத்த வைக்கிறாரு. நம்ம துக்கம், எனக்கு துக்கம் இருக்கும்போது கூட நினச்சி பார்ப்பேன். நம்ம எல்லாமே ஜெபம் பண்ணோம். நான் ஜ நினைக்கிறேன், ஒரு நாள் தான் ஜெபம் பண்ண முடியுது என்னால். ஏசாப்பா நான் ரெண்டு நாளில் மூணு காலையில் ஒரு வேலை பண்ணேன், சாயங்காலம் ஒரு பண்ணேன், நைட்டு ஒரு வேலை பண்ணேன், மூணு வேலை பண்ணேன்னு சொல்லிட்டு எனக்குள்ள ஆசை. ஆனாலும் என்னால் முடியல. இந்த உடம்பு சரியில்லை காரணத்தில் முடியல. என்னால் எழுந்துக்க முடியல. நாலு மணிக்கு அஞ்சு மணிக்கு எழுந்து ஜெபம் பண்ண முடியல. அதே கஷ்டமாக இருக்குது. எழுந்துச்சு அப்போ நான் எழுந்துச்சுன்னா கூட ஏசாப்பா சோத்திரம் தான் சொல்லுவேன். காலையில் எழுந்தோடனே சொல்கிறேன். அதுதான் பிடிச்சது எனக்கு. அவருடைய கிருபை, எனக்கு அவருடைய அன்பு தயவுனால தான் நான் நிற்கிறேன்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
சிறு சர்ச்சையை காப்பாராக.
ஆமென். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
Praise the Lord.